Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொஞ்சம் சில பல காரணங்கள்னால பார்த்தீங்கன்னா வீடியோ சரிவர போட முடியல. அதோட ஒரு சின்ன ஒரு தகவலும் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான். இந்த என்ஆர்டி கார்டு நம்ம இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, இதில் ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா அதில் அந்த பேமெண்ட் ஆப்ஷனில் வந்து அப்படியே டவுன் ஆயிருச்சு. அதில் சில நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாற்றங்களை பற்றியெல்லாம் நான் வீடியோ போடணும், விரிவாக போடணும் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்காக எனக்கு வந்து நிறைய மெசேஜ்கள் வந்து என்ஆர்டி கார்டு இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்காக மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. கார்டு அப்ளை பண்ணுறத ஒரு ஒரு வாரம் நான் வந்து நிறுத்தி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா பண்ணுறதில்ல. இதில் பேமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. அந்த ஆப்ஷன்ஸு போகிறதில்ல, அப்படியே ஒயிட்டாக அப்படியே வந்துடுது ஸ்க்ரீனு. நான் கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணப்போ அவங்க சொன்னாங்க, இன்னும் ஒரு மூணு நாலு நாளில் வந்து அது ரெடி ஆகிடும், அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கார்டு அப்ளை பண்ணாலும் சரி, இன்சூரன்ஸ் போடணும்னாலும் சரி, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் பண்ணி தரேன். அதோட பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு வீடியோ வாட்ஸ்அப்பில் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு, ஒரு லேடி பேசுகிற மாதிரி. அதாவது என்ஆர்டி கார்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் அமௌண்ட் வர்ற மாதிரி, நமக்கு வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வர்ற மாதிரியான ஒரு சிஸ்டம் இதில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் என்ன பதில் சொல்லியிருந்தேன்னா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, ஆனால் ஃபியூச்சரில் வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு சிஸ்டம் இப்போ இந்த என்ஆர்டி வெப்சைட்டில் அந்த டேஷ்போர்டில் வந்துருச்சு. அதனால் அது சம்மந்தமாக விரிவாக நான் வீடியோ போடுறேன். ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அந்த டயத்தில் இல்லை. ஆனால் இப்போ கொண்டு வருவாங்க நான் சொல்லியிருந்தேன், இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அது சம்மந்தமான விரிவான தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போதைக்கு என்ஆர்டி கார்டு அந்த இதில் அப்ளை பண்ணுறதுல பேமெண்ட் இதில் வந்து சில இஷ்யூஸ் இருக்குது, அதை சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதனால இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கான்வர்ஸ் தெரியப்படுத்துங்க. அதோட உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.